ஏழரை சனியிலிருந்து முதல்ல விடுதலை சார் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்திற்கு ராசியாதிபதி பயிற்சி ஆகிட்டார் ஏன்னா நிறைய மகர ராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா உழைப்பு உழைப்பு உழைச்சி உழைச்சி தேஞ்சி போய் கடைசியில் கடன்பட்டு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு வேலை இல்லாமல் வேலையில் தொந்தரவோட அது முக்கியமாக பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக இருந்தது முதல்ல அந்த பிரச்சனை நிவர்த்திக்கு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் ஏன்னா அந்த ஏழரை சனி மாறினாவே என்னன்னா மைண்ட் ஓரளவுக்கு மாறும் நம்மளால் சில விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது கிடைக்கும் ஆனால் லாஸ்ட் அஞ்சு வருஷம் கிடைச்சதான்னு கேட்டால் கண்டிப்பா இல்லை ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும் நல்ல பதவிகள் கிடைக்கும் நல்ல இருக்கிற இடத்துல நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் ஒரு புது மனநிலையோட வேலை செய்யக்கூடிய ஒரு அனுகூலமான சூழ்நிலை இந்த வருஷம் இருக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா தேவையெல்லாம் ஆஃபீஸ்ல டென்ஷன் இருக்காது ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அது உங்கள் தலையில தான் விடிஞ்சிருக்கும் கடந்த ஒரு அஞ்சு வருஷமா ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நிறைய பேருக்கு அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வேலையை விட்டு கார் லோன் கட்ட முடியாமல் ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் அந்த வீடெல்லாம் ஜப்திக்கு வந்து சில பேர்லாம் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் காதில் வாங்கி ரொம்ப மன நொந்து போய் உங்கள் ஃபேமிலியோடு டோட்டலாக கஷ்டத்தில் உட்காந்துருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி போகுது அதில் எந்த டவுட்டும் கிடையாது முக்கியமாக தொழில் செஞ்சவங்க தொழில் செஞ்சவங்களுக்கு பெரிய அவமானம் கடன் பிரச்சனை நிறைய பேர் என்னென்னு சொன்னால் என்ன ஃபோன் பண்ணி சொல்லுவானா வாழ்க்கையில் நான் சூசைட் பண்ணிக்கலாமான்னு அட்டம்லாம் பண்ண போயிட்டேன் சார் என் குழந்தைக்காக என் மனைவிக்காக என் குடும்பத்துக்காக சரி ரைட்டு நம்ம போயிட்டு அப்புறம் வாழ்க்கையில் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு அமைதியாக எல்லா திட்டியும் வாங்கிட்டு எல்லா அவமானத்தையும் தாங்கிட்டு ஒரு நடைப்பணமாக இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனதளவிலையும் உடல் அளவிலையும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளாக இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி இருக்கப்போது அதில் எந்த டவுட்டும் கிடையாது சார் இந்த மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு ஆறாம் இடத்துல குரு வந்தா என்ன ஆகும்னா முதல்ல கடன் பிரச்சனை குறையும் மகர ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா கடன் பிரச்சனை தான் சார் அந்த கடன் பிரச்சனை தீருமானா தீரும் பண வரவுகள் வருமானா வரும் ஏன்னா ஆறாம் இடத்துல கூடிய குரு உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பாக்குறாரு பண வரவுகள் வரும் அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் நீண்டகால பிரச்சனைகள் குறையும் போது அதே போல் அந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது வம்பு வழக்கு மெயினாக அந்த வம்பு வழக்குகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுப்பாரு அது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு டைவர்ஸும் வாங்க முடியாமல் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியாமல் மாட்டிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விமோச்சனம் இந்த வருஷம் உண்டு அதே போல் குடும்பத்தில் சண்டை போட்டு பூர்வீக சொத்துக்காக சண்டை போட்டு பங்காளிகிட்ட சண்டை போட்டு அடிதடி தகராறு ஊருக்குள்ளேயே நிறைய அவமானங்கள்லாம் பட்ட மகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கோர்ட்டு கேஸ் ஒம்பு வழக்கெல்லாம் நிவர்த்தி ஆகும் மாதிரி ஆஃபீஸ் லெவலில் பிஸ்னஸ் லெவலில் வேறு ஏதோ ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய கடந்த இரண்டரை ஆண்டுகளாக படக்கூடிய ப கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகி இப்போ அந்த பக்கம் ஐயோ போனாவே பிரச்சனை தான் போனாவே தலைவலி தான் போனாவே நிம்மதியாக இருக்க முடியல அதனால் நிறைய தொழிலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வேலையை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை அதனாலே நிறைய பிரச்சனைகளை சந்தித்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும் அதிலேருந்து விடுதலை ஆகி பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு முக்கியமாக நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள் நிறைய மகராசி என்பர்கள் ஃபோன் தான் சொல்லுவானா ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு சார் ஆறு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் ஃபீவர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் ஒரு மாதம் ஐசியூவில் ரெண்டு லட்சம் செலவு மூணு லட்சம் செலவு நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் நிறைய பேருக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கும் நிறைய நிறைய மகராசி என்பர்களுக்கு பார்த்திங்கன்னா முடக்கு வாதம் நடக்க முடியல என்னால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மு முழங்காலில் நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அதேமாரி கை கால் பார்த்திங்கன்னா ஒரு சைடு விழுந்துருது செய்யறது இதனால் பார்த்திங்கன்னா குடும்பமே சேர்ந்து வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைலாம் இருந்தீங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் இருக்கீங்க அந்த ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் திருப்பி பழைய மாதிரி உங்களுடைய மனநிலை மாறி உடல்நிலை மாறி பழைய சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்த கிரகங்களுடைய பேச்சு பழங்கள்லாம் இருக்க போகுது முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வெளிநாடு போய் மாட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிறைய மகராசி பேருக்கு வெளிநாடு போய் பணம்லாம் கட்டி போயிருப்பீங்க கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடச்சிக்காது நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் கிடச்சிருக்காது சில பேர் போய் ஆறு மாதத்துக்கு அப்புறம் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வீசா முடியும் அந்த மாதிரி பிரச்சனைகள் அந்த மாதிரி தொல்லைகள்லாம் நிறைய சந்திச்சிட்டு இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அங்கேயே ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு நல்ல ஒரு இருக்கக்கூடிய இடம் நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு மன நிம்மதி இருக்கும் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க என் பையன் அங்கே போனால் இருக்கான் என் பொண்ணு அங்கே போனால் வேலை இல்லாமல் இருக்கா என் மருமக அங்கே இருந்து கஷ்டப்படுறான் இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க நீங்களாம் மகர ராசியாக இருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களுடைய பயிற்சியாக தான் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்க போகுது முக்கியமாக பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் படித்து முடிச்சுட்டு அங்கே வேலை கிடைக்காமல் இருக்கு சில பேர் படிக்க போனவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதை கண்டினியூ பண்ண முடில இல்லை ஒரு தப்பான கோர்ஸ் எடுத்துகிட்டு அங்கே போய் மாட்டியிருந்துருப்பீங்க அங்கே கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணால் தான் சர்டிஃபிகேட் கிடைக்கும் இவ்வளோ செலவு பண்ணி வந்துட்டோமேன்னு நிற்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது அந்த நிலைகள் எல்லாமே மாறும் அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுவீங்க அங்கேயே ஒரு வேலை தேடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு அதே போல் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும் என்னென்னா கம்ப்ளீட்டாக தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டால் தீராது அந்த பிரச்சனைகள் தான் இருக்கும் அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த ஒரு ஆண்டு கால காலங்கள் கண்டிப்பாக இருக்க போகுது நடுவில் குரு பகவான் அதிச்சாரத்தில் போகும்போது இன்னும் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் அதில் எந்த டவுட் கிடையாது இந்த குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கனால குடும்பத்தில் சில சில சண்டைகள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் அதை சமாளிக்கக்கூடிய தான் கடந்த காலகட்டத்தில் இல்லை ஆனால் இப்போ என்ன ஆகுனா இவங்க சண்டை போடுவாங்க திருப்பி பேசுவாங்க நம்ம போய் ரொம்ப போய்ட்டு பெருசாக இது போய் பெருசாக பேசக்கூடாதுன்ற அந்த மனநிலை இப்போ உங்களுக்கு வந்திருக்கும் அந்த ஒரு மெச்சூரிட்டி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவான் ஏழாம் சனியில் கொடுத்த பிரச்சனைனால இருந்திருக்கும் அந்த மெச்சூரிட்டினால பெரிய லெவலில் பதட்டங்கள் கவலை எல்லாம் பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது அதே போல் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் உண்டு அதனால் வர வேண்டிய பணம் உங்களுக்கு இருக்குது அது பிஸ்னஸில் இருக்கலாம் வேலையில் இருக்கலாம் இல்லை வேற எங்கேயோ கொடுத்து வச்சுருக்கலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வரவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா பணம் வரவுன்னு சொல்லும்போது இடம் விற்கலை வீடு விற்கலை இடம் விற்றா என் கடலாம் தீர்த்துருவேன் சார் வீடு விற்றா என் பையனை படிக்க வச்சுருவேன் என் பொண்ணு கல்யாணம் பண்ணிடுவேன் சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய மகராசி என்பதற்கு அந்த இடம் வீடு விற்கும் அதன் மூலமாக பண வரவுகள் உண்டு அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தான் அந்த இடம் விற்க முடியாம கம்மி ரேட்டு கேட்குறாங்க இடம் வீடு விற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நிறைய மகராசி என்பது இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடம் வீடு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தில் நீண்ட கால பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக பதிலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் இருக்க போகுது எனக்கு குரு பயிற்சி பெருசாக எனக்கு சப்போர்ட் பண்ணலை ராகுகேது பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணல சனி பயிற்சி எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு சொல்லக்கூடியவர்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன கர்மா இருக்குது எதனால் பிரச்சனை ஏன் அதனால் என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியல ஏன் எனக்கு கடன் வந்துச்சு ஏன் திருமணம் ஆகலை அப்படின்றத உங்கள் சுய ஜாதத்தை பார்த்து டீட்டெயிலாக தெரிஞ்சிக்கங்க ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃபில் அதில் பலன் வராது வெறும் ஐநூறு கொடுக்குறோம் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதக பலன் எப்படி பார்ப்பது முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்துக் கொடுப்பது முகூர்த்த நிர்ணயம் அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோல் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசன்னம் தேவ பிரசன்னம் போல பலவிதமான பிரசன்னங்க வகுப்புகளும் எடுத்துகிட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பு சேர்ந்து படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து